ஜெயிலர் திரைப்படத்தின் இரண்டாம் பாகம் குறித்த புதிய தகவல் வெளியாகியிருக்கிறது. நெல்சன் இயக்கத்தில் rajinikanth நடித்த ஜெயிலர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதில் மோகன்லால், சிவராஜ்குமார், தமன்னா, ரம்யா கிருஷ்ணன் உள்பட பலர் நடித்தனர். இந்த திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைத்திருந்தார். இந்த படத்தின் வசூல் ரூபாய் அறுநூறு கோடியையும் தாண்டி சாதனை படைத்தது. இந்த படம் செப்டம்பர் ஏழாம் தேதி அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் வெளியானது. அங்கும் இந்த திரைப்படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த நிலையில் தற்போது அந்த திரைப்படத்தின் இரண்டாம் பாக பணிகள் விரைவில் தொடங்க இருக்கிறது. தற்போது அந்த திரைப்படத்திற்கு குகும் என பெயரிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த திரைப்படத்திற்கான ஸ்கிரிப்ட் அமைக்கும் பணிகளை முழுவீச்சில் முடிக்க உள்ள nelson dilipkumar விரைவில் இப்படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லோகேஷ் இயக்கத்தில் உருவாகும் தலைவர் ஒன் செவன்டி ஒன் பட பணிகள் முழுமையாக முடிந்த பிறகு நெல்சன் இயக்க உள்ள ஜெயிலர் திரைப்படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடிகர் rajinikanth நடிக்க உள்ளார் என்றும் இந்த திரைப்படம் இந்த ஆண்டு இறுதியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் தொடங்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. rajinikanth தற்போது டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தில் பாலிவுட் மெகாஸ்டார் அமிதாப் பச்சன் மற்றும் மலையாள சினிமா ஹீரோ பகத் பாசில் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார்கள். லைகா புரொடக்ஷன் தயாரித்து வரும் இந்த திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார்.